நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நீங்களும் வெற்றி பெற இதோ உங்களுக்கான நேரம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இது சிலம்பின் காரணமாக உருவான கதை, அதனால் இதற்கு சிலப்பதிகாரம் என்ற பெயர் பெற்றது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் ஆசிரியர். இந்நூல் பாட்டுடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் வழங்கப்படுகிறது. இளங்கோவடிகள் கிபி 2ஆம் நூற்றாண்டில் சேர்ந்தவர். சிலப்பதிகாரம் சிலம்பு பிளஸ் அதிகாரம். இந்த கதை கண்ணகியின் சிலம்பை பற்றி கொண்டு எழுந்ததால் இந்த நூலுக்கு சிலப்பதிகாரம் என்ற பெயர் பெற்றன. தமிழின் முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், ஒற்றுமை காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், சமணம் ஆயினும் சமய சார்பற்ற காப்பியம், மூவேந்தர் காப்பியம், போராட்ட காப்பியம், பொதுமை வரலாற்று காப்பியம், பைந்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், புரட்சி காப்பியம் என்றெல்லாம் சிலப்பதிகாரத்திற்கு வேறு பெயர்கள். இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக 1 or 2 questions வர வாய்ப்பு இருக்குது. சிலப்பதிகாரத்தில் கூறும் மூன்று உண்மைகள்: அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருந்து வந்து ஊட்டும். சிலப்பதிகாரத்தின் மூன்று உண்மைகள் இதுதான். நம்ம 10th படிக்கும் போது இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அதனால் இதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிலப்பதிகாரம் சமண நூல் தான். ஆனால் இது எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரி இந்த எந்த கருத்துக்களுமே இல்லை. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யாருக்குனே தெரியும், இளங்கோவடிகள். இவர் சேரன் செங்குட்டுவனோட தம்பின்னு சொல்லுவாங்க. இவர் இளவரசர் பட்டத்தை துறந்துட்டு அவர் துறவரம் மேற்கொள்ளும் போது தான் இந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சாரு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இதோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் தமிழில் எழுதப்பட்ட ஐம்பெரும் காப்பியங்களை முதல் காப்பியமாக வைத்து எண்ணப்படுகிறது. பாட்டுடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் சிலப்பதிகாரம் வழங்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் 30 பிரிவுகளை உடையது. அதில் ஒவ்வொரு பிரிவும் காதை என்று அழைக்கப்படுகிறது. முதல் காதை என்னன்னு பார்த்தா விழாவரை காதை. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி தான் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தில் கண்ணகியின் அப்பா மாநாய்க்கன், கோவலனின் அப்பா சாத்துவன் வணிகன். கோவலன் மாதவிங்கிற ஒரு பொண்ணை ஆடலரசி, அவளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அவள் பேர் தான் மணிமேகலை. இந்த மணிமேகலை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி தான். இனிமேல் இந்த சிலப்பதிகாரத்தை பற்றி டீட்டெயில்ஸாக ஸ்டோரி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் ஸ்டோரி நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் மணிமேகலை. அடுத்தடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் மணிமேகலை. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நீங்களும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத. நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நன்றி, வணக்கம்.